இதான் கருங்காலப்பள்ளி. இந்த 3 ஏக்கர் 84 சென்ட் சொன்னால புஞ்சை, இந்த கருங்காலப்பள்ளி ஊர். இங்கேருந்து போனீங்கன்னா பக்கத்தில் பாலம் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். எள்ளு சாகுபடி, மாட்டுத் தீவனம், எள்ளுலாம் நிறைய போட்டிருக்காங்க இங்கே. பாருங்கள், எள்ளு எள்ளு வாழை, மாட்டு தீவன புல். இது பாருங்கள், கம்ப்ளீட்டாக எள்ளு. பக்கத்தில் வாழை போட்டிருக்காங்க, மாட்டு தீவன புல்லும் இந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க. கருங்காலப்பள்ளி. Hi viewers, good day. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors, Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. Friends, exactly where we located at நவுன்னா கருங்காலப்பள்ளி. கருங்காலப்பள்ளி எங்கே இருக்குன்னா, உங்களுக்கு திருச்சி டு குளித்தலை, கரூர், கோயம்புத்தூர் பைபாஸில் உங்களுக்கு வந்து மருதூர், அங்கேருந்து குளித்தலையிலேருந்து வர, இது திருச்சியிலேருந்து வர்றப்ப திருச்சி ஜீயபுரம், முக்கொம்பு, பெருகமணி, சிறுகமணி, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்டவாய்தலை, பெட்டவாய்தலை தாண்டி குமாரமங்கலம், அடுத்து மருதூர். மருதூர்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டாக வந்து ஹைவேலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்கும். இந்த ஏரியா பேர் கருங்காலப்பள்ளி. இதுதாங்க இந்த ரோடு. இது வந்து ரோடு வந்து தென்வடல் ரோடு. இந்த கருங்காலப்பள்ளிங்கிற ஏரியாவில் ஒரு 3 ஏக்கர் 84 சென்ட் புஞ்சை இடம் பார்க்க வந்தோம். 3 ஏக்கர் 84 சென்ட் புஞ்சை. இது பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. இதான் தார் ரோடுங்க. இது தார் ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு. குளித்தலை டு கருங்காலப்பள்ளி. இது வந்து டுவர்ட்ஸ் வந்து கருங்காலப்பள்ளி போயிட்டு அப்படியே நேராக சிவாயம் போயிட்டு ஐயர்மலைங்க. இது road Ayyarmalai to Kulithalai bus road, main road. இது வயா வந்து சிவாயம் கருங்காலப்பள்ளி. இது பஸ் ரோடு. இது டுவர்ட்ஸ் வந்து அவங்க முன்னாடி சொன்ன மாதிரி சிவாயம், சிவாயம் போயிட்டு கணக்கப்பிள்ளையூர், சிவாயம், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஐயர்மலை ரோடு. இது பஸ் ரோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பரளி நாள் ரோடு வரும். இது கணக்கப்பிள்ளையூர். இங்கே ஒரு பாலம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்குது, கால்வாய் பாலம். அதனால இப்போ பஸ்ஸு வந்து அதோடு திரும்பிடுது. இப்போ அட்மோஸ்ட்டு வந்து ஒரு 6 மாதத்தில் இந்த பாலம் ஃபினிஷ் ஆனால் பஸ்ஸு இங்கே வரும். அது கருங்காலப்பள்ளி ஊர் வரைக்கும் தான் வருது பஸ்ஸு. இங்கே வந்து பாலம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால இங்கே பஸ் உள்ளே வரதில்லை. ஆனால் பட் வந்து இது மெயின் ரோடு, பஸ் ரூட் இது.
இங்கே எப்படி போனீங்கன்னா பரளி 4 ரோடு வரும். பரளி 4 ரோட்லேருந்து லெஃப்ட்டு ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர்பள்ளிலேருந்து குளித்தலை 3 கிலோமீட்டர். இப்போ அரௌண்டு வந்து 3 2 5 6 கிலோமீட்டரில் குளித்தலையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் சிட்டிட் ஆகிருக்கும். இந்த ஏரியாவில் வந்து கருங்காலப்பள்ளிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு 3 ஏக்கர் 84 சென்ட் புஞ்ச இடம் பார்க்க வந்தோம். இதுதாங்க அந்த ஏரியா. பாருங்கள், மெயினில் வந்து உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் போட்டு 3 ஏக்கர் 84 சென்ட் ஒரு வந்து ஃபார்ம் ஹவுஸ் வந்து பழைய இது ரயிலோடு வீடு. இது என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ரைட்டில் ரோடு கட் ஆகுது. அட்வான்டேஜ் என்னென்னா தென் மேற்கு உங்களுக்குங்க. இது டுவர்ட்ஸ் வெஸ்ட்டு, அது வந்து சவுத்து. அப்போ உங்களுக்கு வந்து south west corner. Road face வந்து நேர போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 400-500 அடி ரோடு ஃபேஸ் வாங்குங்க. அத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் உள்ளுக்குள்ளே இந்த farm land. 3 acre 84 cent farm land. இது வந்து ஒரு ஓட்டு வீடு, ஃபார்ம் ஹவுஸு. இது வந்து ஆல்ரெடி இது வந்து டிமாலிஷ் கண்டிஷன் தான். இதை வந்து நம்ம டிமாலிஷ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வேணால் நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் போட்டுக்கலாம். இந்த ரோடு நேராக கணக்கு இது கருங்காலப்பள்ளி ஊருக்கு போயிட்டு இருந்தேங்க. ஊரில் அங்கே தான் பஸ் ஸ்டாப்பு. பெரிய ஊர் கருங்காலப்பள்ளிங்கிறது, பெரிய ஊர். இங்கே பாருங்கள், இது எல்லாம் பாருங்கள், இங்கே வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மண்ணுக்கு வந்து வாழையும் விளையுது பாருங்கள். இங்கே இருங்க, ஏற்ற மாதிரி வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. மாட்டு தீவன பயிர் போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்காங்க, எல்லாமே இது போட்டிருக்காங்க. நான் சொன்னது இந்த ஏரியா. இங்கே பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து சவுத்து உங்களுக்கு. அப்போ இந்த ரோடு நம்மளுக்கு கிடச்சி போயிடுது, இந்த ரோடும் கிடைக்குது. இது மெயின் உங்களுக்கு தார் ரோடும் கிடைக்குது. அப்போ ரெண்டு ரோடும் நம்மளுக்கு வந்து இதில் டச்சில் வருது. இதுதான் இந்த கருங்காலப்பள்ளி போகிற இது ஊர், பக்கத்துலேயே ஊர் உங்களுக்கு. அந்த இது கால்வாய் பாலம் கட்டியிருக்காங்க, கெனால் பிரிட்ஜு கட்டிகிட்ருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நம்ம பஸ்ஸு வர்றதில்லை இப்போ. அது கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சோன்னு தான் பஸ் விடுவாங்க. குளித்தலை டு ஐயர்மலைக்கு இந்த வழியாக. இது வந்து பாருங்க, இங்கேருந்து போனால் அந்த போஸ்ட் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குங்க. ரோடு பேஸு 400, முன்னாடி சொன்ன மாதிரி 400-500 அடி. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸு முன்னாடி போட்டது. இது ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ரோட்ஸ் வந்து சவுத் ஃபேஸிங்லேயும் ரோடு இருக்குது, ரோட்ஸ் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்லேயும் ரோடு இருக்குது. நம்மளுக்கு 3 ஏக்கர் 84 சென்ட். அத்து பாருங்கள், இதுலேருந்து ஆரம்பிக்குது நம்மளுக்கு. கம்ப்ளீட்டாக இந்த 3 ஏக்கர் 84 சென்ட்டும் புஞ்சைங்க.
புஞ்சை இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா, கிணறு இருக்குங்க. கிணறு இருக்குது. 7.5 HP motor free சர்வீஸுங்க. அது பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு வந்து. நம்மளுக்கு பாசனத்துக்கு வந்து வேறு வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கிறது கிணறு தாங்க. இங்கே கால்வாய் பாசனம் இங்கே கிடையாது, கிணத்து பாசனம் இருக்குது. கிணறுலாம் மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. அதெல்லாம் நம்ம தூர் வாங்குறோம். 60 அடி ஆழத்தில் கிணறு இருக்குது, மோட்டார் இதெல்லாம் இருக்குது. இந்த ஏரியாவில் பாருங்கள், இது பக்கத்து எய்த்த மாதிரி ஏரியா. இங்கே பாருங்கள், வாழையும் போட்டிருக்காங்க. பாருங்கள், பைப் லைன் வச்சு வாழையும் போட்டிருக்காங்க. பாருங்கள் எப்படி மண் இது வந்து பாருங்கள். இது நம்ம பார்க்க வந்து இந்த லேண்டு ஆப்போசிட் லேண்டு எப்படி மெயின்டைன் பண்ணி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். ஆப்போசிட்டில் இந்த மெயின்டைன் பண்ணி அழகாக உங்களுக்கு வந்து பாருங்கள். இது போரு தண்ணி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தோட்டமாக போட்டிருக்காங்க. வாழை தோட்டமும் இருக்குது, சுத்தமாக இல்லை. இது பாருங்கள், கம்ப்ளீட்டாக தோட்டமும் போட்டிருக்காங்க. தேக்கு இதெல்லாம் தேக்கு வச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கு ரோடு பேஸ் வந்து இது வரைக்கும் வருதுங்க. இதாங்க அந்த லேண்டு எல்லாமே நம்மளுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் எல்லாமே ரோடு பேஸ் தான் நம்மளுக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி 300-400 அடிக்கு மேலே தான் இருக்குது ரோடு பேஸு. நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதுதாங்க அத்து நம்மளுக்கு. இதுதான் இந்த ஊர் சொன்னது முன்னாடி, கணக்கப்பிள்ளையூர், சிவாயம், ஐயர்மலை. இது வரைக்கும் நம்மளுக்கு அத்து இருக்குங்க. ஃபென்சிங் இது போட்டிருக்காங்களே, இது வரைக்கும் அத்து இருக்குது. கம்ப்ளீட்டாக ரோடு பேசலாங்க உங்களுக்கு. ஒரு 3 ஏக்கர் 84 சென்ட் கம்ப்ளீட் வந்து புஞ்சை. முன்னாடியே சொன்ன மாதிரி அட்வான்டேஜ் என்னென்னா, இது வந்து தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. பட் வந்து மெயின்டைன் இல்லை, மெயின்டைன் பண்ண முடியல அவங்களால. மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் தான் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணால் இந்த மாதிரி பக்காவாக உங்களுக்கு தயார் பண்ணி அருமையாக எல்லா பயிரும் போடலாங்க. அது மாதிரி மண் இது மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலை தான் இப்போ வந்து 3 ஏக்கர் 84 சென்ட்டு. அது எப்படின்னா 3 பார்ட்டிஷனாக இருக்குங்க. 1 ஏக்கர் 53 சென்ட் ஒன்று, அப்புறம் 1 ஏக்கர் 17 சென்ட் ஒன்று, அப்புறம் ஒரு ஏக்கர் சம்திங், ஒரு ஆமாம் 1.53, 1.17, 2.70, ஒரு 85 சென்ட் ஒன்று இப்படி இருக்குது. 3 பார்ட்டிஷனாக இருக்குது. இது ஒரு 85 84 சென்ட்டு. அந்த மோட்டார் ரூம்லேருந்து ஒரு 1.53, இது ஒரு 1.17. டோட்டலாக வந்து ஒரு 3 ஏக்கர் 84 சென்ட்டு 3 பார்ட்டிஷனாக இருக்குது. 3 பேருமே அதை விற்கிற இன்டென்ஷனில் தான் இருக்காங்க. அதனால் நம்ம பேசிக்கலாம். ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. புஞ்சை 30 லட்சம் சொல்லி 27 கண்டிக்கிறாங்க. நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். இது பழைய ஃபார்ம் ஹவுஸு. இது என்ன பெரிய பியூட்டின்னா, இங்கே என்ன வைக்கலான்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம மராமத்து பண்ணி கம்ப்ளீட்டாக மெயின்டைன் பண்ணி ஒரு ஃபார்ம் லேண்டு போடலாம். ஏற்கனவே வந்து ஆல்ரெடி இங்கே டெய்ரி ஃபார்ம் இருந்ததுங்க, மாட்டு பண்ணை வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் இது பயிரும் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பைப் லைன்லாம் போட்டு பாசனமெல்லாம் நடந்திருக்கு பாருங்கள் முன்னாடி. இப்போ இல்லைங்க, முன்னாடி நடந்திருக்கு. இந்த பாருங்க, பைப் லைன்லாம் போட்டு பாசனம் பண்ணியிருக்காங்க. பட் வந்து இப்போ அவங்களால முடியலை, பண்ண முடியலை. அதனால் அந்த விற்கணுங்கிற இன்டென்ஷனில் வந்துட்டாங்க. ஏக்கர் 30 லட்சம் சொல்லி 27 ரூபா ஃபைனலில் நிற்கிறாங்க. எப்போதும் சொல்கிற மாதிரி depends on payment terms and time. அதை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணிக்கலாம், பாசிபிலிட்டி இருக்குது. நம்மளுக்கு வந்து அத்து வந்து அது வரைக்கும் போதுங்க, அந்த போஸ்ட் வரைக்கும் போகுது. டோட்டல் 3 ஏக்கர் 84 சென்ட். இப்போ இந்த கிணத்தை காமிக்கிறேன் பாருங்கள், கிணறு இந்த மோட்டரையும் காமிக்கிறேன். இது மோட்டார் ரூமு. ஓப்பா, ஏப்ரல் 30 ஒரு 1:45 2 மணி, ஆமாம் 1:50 மணி, உச்சி வெயில் பொழந்து எடுக்குது. இப்போ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்கள், ஒரு கிணறு 60 அடி ஆழம். இந்த கிணத்து பாசனம் இதை நம்பி தாங்க இந்த புஞ்சை 3 ஏக்கர் 84 சென்ட்டு. வேறு பாசன வசதி கிடையாது. நம்மளுக்கு பியூராக வந்து இந்த கிணத்து பாசனம் தான். பெரிய கிணறுங்க. உங்களுக்கு அகலமே பார்த்திங்கன்னா ஒரு 25 அடிக்கு மேலே அகலம் இருக்கும். அதுமாரி நீளம் 25, அகலம் 20 அடி இருக்கும் உங்களுக்கு. அது நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. கீழே வந்து சப்மர்சிபிள் மோட்டாரு. இது மோட்டார் ரூமு. இதுதான் கிணறு பார்த்துங்க. இதுலேருந்து நம்மளுக்கு பாருங்கள், இப்படியே வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுதா? அது வரைக்கும் நம்மளுக்கு அத்துங்க. Complete fencing, complete fencing, complete fencing. இது வந்து என்னென்னா லைக் வந்து செவ்வகம்னு சொல்லுவாங்கள்ல, ட்ரையாங்கிள், சாரி ட்ரையாங்கிளில் ரெக்டாங்கிள் சைஸு. இங்கே பாருங்கள், அந்த ரோடு காமிச்சல, சவுத் ஃபேஸிங் ரோடு காமிச்சல, கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள். இது இந்த ஃபேஸிங் பார்த்திங்கன்னா ஒரு 1200 1300 அடி வரும். இது வந்து ஒரு 400 அடி 500 அடிக்கு மேலே வரும். 300 400 அரௌண்ட் 500 மெஷர் பண்ணி இது வந்து ஒரு 1500 அடிக்கு மேலே வரும் இந்த லென்த்து சவுத் ரோடு. இதுவும் தார் ரோடு தாங்க. பக்கத்தில் பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே வீடு, பக்கத்தில் எல்லாமே வீடு. இது ஒரு அருமையான இடம். என்னென்னத்துக்கு இந்த இடம் சூட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஷீப் ஃபார்மு, ஒரு கோட் ஃபார்மு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஒரு டெய்ரி ஃபார்மு, பால் பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் போட்டு அருமையாக ஃபார்ம் லேண்டு கம்ப்ளீட்டாக வந்து நம்மெல்லாம் இதெல்லாம் ஜேசிபி வச்சு நம்ம மண்ணெல்லாம் நம்ம தூர் வாரணுங்க. தூர் வாரி சுத்தம் பண்ணி நீட்டாக ஒரு தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, எலுமிச்சை எல்லா பயிரும் வரக்கூடிய மண். உங்களுக்கு சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸு. இதான் கிணறு காமிச்ச முன்னாடியே சர்வீஸ் பார்த்துங்க, ஃப்ரீ சர்வீஸு லைவில் தாங்க இருக்குது. சர்வீஸ் வந்து லைவில் தான் இருக்குது.
இப்போல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ஃரீ சர்வீஸ் வாங்குறது எவ்வளோ பெரிய காரியம், எவ்வளோ நாள் வெயிட்டிங், நேராக போட்டு ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கணும். ஆல்ரெடி நம்ம கனெக்ஷன் இருக்குது, அது பெரிய அட்வான்டேஜ். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் 3 ஏக்கர் 84 சென்ட் 3 பார்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு 1.53, அது ஒரு 1.50, 1.17, அது ஒரு 87 சம்திங். அந்த இது பப்ளிக் பார்த்து 20 அடி பார்த்து, இந்த பார்த்திங்கன்னா இது 20 அடி பார்த்து, இது 20 அடி பார்த்து, இதே ஒரு 29 30 சென்ட்டுக்கு மேலே வருது இந்த பப்ளிக் பார்த்து. இந்த 3 இடத்தையும் வாங்கினாங்களா அருமையாக 3 ஏக்கர் 84 சென்ட் கிடச்சி போயிடுது உங்களுக்கு. 3 ஏக்கர் 84 சென்டில் ஒரு அருமையாக ஒரு இது வந்து பியூராக புஞ்சை. பக்கத்து வயல்லாம் உங்களுக்கு எள்ளு போட்டிருக்காங்க. ஜூம் பண்ணுறேன், அந்த போஸ்ட் இருக்க ஏரியா வரைக்கும் நம்ம ஏரியாங்க. 3 ஏக்கர் 84 சென்ட் ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்களா? அதான் சொல்கிறேன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 1500 அடிக்கு மேலே உங்களுக்கு நீளம், அகலம் வந்து ஒரு 400-500 அடி இருக்கும். இதில் ஒரு அருமையான ஒரு லேண்டு. பட்ஜெட் வந்து உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு தான் சொல்கிறாங்க. இப்போ 27 ரூபா 30 ரூபா சொல்லி 27 ரூபாயில் நிற்கிறாங்க. முன்னாடி வந்து 22 சென்ட் நம்ம ஃபார்ம் லேண்டை எடுத்து 22 சென்டாக பிரித்து விற்றா கூட நம்மளுக்கு நல்ல இது வரும், ப்ராஃபிட்டு. இது அந்த மோட்டர் ரூமும் சர்வீஸ் இருக்குங்க, லைவில் இருக்குங்க சர்வீஸு. ஹீட் பண்ணிங் சார் பாருங்க, சரியான வெயில் பாருங்கள், மண்டே பொழக்குது வெயில். ஒரு அருமையான லேண்டு, பியூராக புஞ்சை. ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3 பார்ட்டிஷன் இருக்குது. ஃபைனல் வந்து 27 ரூபா ஏக்கர் சென்ட்டு, அதான் ஏக்கர் வந்து 27 லட்சம் அவங்க ஃபைனலாக சொல்கிறாங்க. 3 ஏக்கர் 84 சென்ட்டு. இது இந்த குண்டு 1.17, இது ஒரு 87 சம்திங், அது ஒரு 1.53. டோட்டலாக வந்து உங்களுக்கு 3 acre 84 cent total. Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Please subscribe, share, comment and like. Thanks viewers, thank you. இது அந்த ரோடு நான் காமிச்சேன்ல, அந்த முன்னாடி காமிச்சேன்ல மெயின் ரோடு, அந்த ரோடு தான். ரோடு வந்து தென்வடல் ரோடு உங்களுக்கு. பஸ் ரோடு, தார் ரோடு, பஸ் ரோடு. பெரிய பெரிய அட்வான்டேஜ் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி இது. அதனால் பெரிய அட்வான்டேஜ். லேண்ட்லேருந்து இப்போ வெளில போகிறோம், அதுதான் பஸ் ரூட்டு.
போதும் பாருங்க.